எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை ஆட்டுச்சந்தை. சந்தைக்கு வந்தாச்சு. சந்தை பஸ் ஸ்டாண்டு வாசல், பேருந்து நிலையமும் சந்தையும் ஒரே லிங்கில் தான் இருக்கும். மதுரையிலேருந்து வந்தீங்கன்னா மதுரை கோயில்பட்டி, கோயில்பட்டியிலிருந்து 14 கிலோமீட்டர் எட்டயபுரம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருக்குது. ஈஸியாக வந்துடலாம் சந்தைக்கு. சந்தை ஆரம்பிக்கும் நேரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 12 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. முன்னாடி வந்து கொஞ்சம் லேட்டாக ஆரம்பிச்சது. இப்போ வந்து மத்தியானம் 12 மணிக்கு, அதாவது வியாபாரத்துக்கு அந்த மாதிரி வாங்கணும், நிறைய குட்டிகள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் 12 மணிக்கெல்லாம் சந்தைக்குள்ளே இருக்கணும். மத்தியானம் இருந்தால் தான் வாங்க முடியும். இப்போ பாருங்கள், மணி சரியாக 3:30 கூட ஆகலை. எல்லா குட்டியும் நிறைய குட்டிகள் வாங்கிட்டு நிறைய வண்டிகள்லாம் கிளம்பிட்டு இதெல்லாம் வாங்கியாச்சா? வாங்கியா போகுது? அப்படியா? சரி சரி சரி. இதெல்லாம் பாருங்க, இவ்வளோ நேரத்துக்கெல்லாம் குட்டி விற்று கிளம்பிட்டு குருவைகள் அதிகமாக வெளியே வருது. டெலிட்ஃபுல் பாக்ஸர் ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய். நம்பு கே அண்ணன் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் ப்ரோ, வணக்கம். கணேஷ்குமார் சூப்பர் அண்ணா, கணேஷ்குமார் நன்றி.
வியாபாரம் 15 ரூபாய்க்கு கேட்டேன்.
நல்லா நல்ல பெரிய பெரிய செம்மறி ஆடுகள்லாம் வருது. மௌலி பேட்ஸ் ஃபார்ம் ஹாய் வணக்கம். பக்ரீத்தை ஒட்டி நிறைய செம்மறிகள் கொஞ்சம் இறங்கி இருக்கிறதா சொல்றாங்க. Ganeshkumar thank you thank you அண்ணா. ரேட் கேளுங்க, ரேட்டு கேட்டுருவோம். இந்த லைவ் போடுறதுல வந்து சந்தையில வந்து எவ்வளோ ஆடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து மொத்தமாக நம்ம எடுத்து போட்டுருவோம். அதுக்கப்புறம் தனியாக ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக ரேட்டு கேட்டு போடுறேன். ஏன்னா ரேட்டு கேட்டோன்னா ஒரே இடத்துல டக்குன்னு மாட்டிக்கிடுது, அதே இதில் நின்றுட வேண்டியிருக்கு. நிறைய ஆடுகளை பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. இந்த லைன் பூரா அவ்வளவும் செம்மறி ஆடுகள் தான். இந்த குட்டிகள் தான் 12 ரூபா ஜோடி, 12 ரூபா அந்த மாதிரி இருக்கு.
வந்து இறங்கு.
வாங்கய்யா, பேசுங்க.
என்ன வேணும்?
எந்த ஊர் வியாபாரிங்கய்யா?
வண்ணாங்குளமியா?
ரைட். எவ்வளோ குட்டிகள் கொண்டு வந்தீங்க விற்பனைக்கு?
40.
40 மயிலம்பாடி குட்டிகள். இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இதெல்லாம் அங்க இருக்கு?
மயிலம்பாடி இல்லை, அந்த இருக்கிற குட்டிய
எத்தனை மாச குட்டிகள் இதெல்லாம்?
அது 5 மாத குட்டி, 6 மாதம் இருக்கு.
5-6 மாசம். எல்லாம் கிடா குட்டிகள் தானே? புருவ இருக்கா?
பட்டையும் இருக்கு, கிடாய் இருக்கு.
கிடாயும் இருக்கு, பொட்டையும் இருக்கு. ரைட். என்ன விலை சொல்றீங்க அதெல்லாம்?
11.5க்கு வித்துருக்கு, 13 சொன்னேன்,
13 சொல்லி 11.5க்கு வித்துருக்கு.
வித்துருக்கு.
சரி, எத்தனை வருஷமா வியாபாரம் பாக்குறீங்க?
அது நாங்கள் 30 வருஷமா பார்த்தோம்.
Right right right. இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை?
சந்தனை இப்போ சப்புன்னு இருக்கு.
என்ன
வேகம் வேகம் இல்லை.
கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? சுறுசுறுப்பா. ரைட்.
இருக்காங்க ரொம்ப சௌரியம், அதான் சப்புன்னு இருக்கு உங்களுக்கு.
ரொம்ப சௌரியமா பாக்காங்களோ?
ஆமா.
Right right. எப்ப பார்த்தாலும் நம்மகிட்ட குட்டிகள் வாங்கிக்கலாமா? எப்பவுமே கிடக்குமா?
எப்போ வந்தாலும் 100 200 கொடுப்பேன்.
Right right right. சரி சரிங்கண்ணா. நம்பர் கொடுக்குறீங்களா? நம்பர் கொடுத்தா உங்களை தூங்க விட மாட்டாங்க. நான் பிறகு தனியாக வாங்கிக்கிறேன்.
இல்லை, ஏழு போடுங்க,
ம், இதில் போட்டால் நிறைய ஃபோன் வரும்ண்ணே.
ஏழு போடுங்க, சும்மா போடுங்க.
தாங்கிடுவீங்களா? தாங்கிக்கிட்டா சரி. நம்பர் சொல்லுங்க.
போடுங்க.
இந்த மாதிரி மயிலம்பாடி குட்டிகள் வேணும்னா உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம்.
நம்பர் தெரியாது, வாங்கிக்கலாம். கண் மாதிரி வாங்கலாம், எத்தனை அப்படின்னாலும்.
சரி, எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க?
கமுதி மாவட்டம்.
கமுதி மாவட்டம், ராமநாடு அந்த லைன்ல வரும்ண்ணே. நம்பர் சொல்லுங்க.
ராமநாடு மாவட்டம், கமுதி தாலுகா.
நம்பர் சொல்லுங்க.
நம்பர் தானே தெரியாது. உங்க செல்லுக்கு அடிங்க.
சரி, நான் பிறகு வாங்கிக்கிறேன். இது லைவ்ல ஓடுது. முத்துக்குமார், உங்கள் குழந்தை ஹிந்தி ராக்ஸ், எட்டயபுரம் எங்க ஊரு? நம்ம ஊருன்னு சொல்லுங்கய்யா. பிஜேபி சிவபாலன் ஹாயண்ணா. தெரிய மாட்டேங்குது, வெயில்ல வந்து என்ன எழுதியிருக்கீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஓகே அண்ணா. உருவை இந்த முரட்டு செம்பரி ஒன்றுக்கு குட்டிகள்.
கொடி ஆட்டு குட்டி இருக்கா? புதுக்கோட்டை வியாபாரி பாருங்க, பார்த்துருவோம். புதுக்கோட்டை வியாபாரி நான் இன்னும் பார்க்கல, பார்த்தா உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு ஃபுல்லா அந்த கறிக்கடைக்காரங்க, வளர்ப்புக்கு குட்டி வாங்குறவங்க, இந்த பக்ரீத்தை கணக்கு பண்ணி வாங்கி வளர்த்து விற்கிறவங்க, வெளியூர் வியாபாரிகள், கசாப்பு கடை வியாபாரிகள் எல்லாரும் இன்னைக்கு குமிஞ்சிருவாங்க. கீரனூர் ரவி சூப்பர் அண்ணா, நன்றி. உங்கள் குரல் சூப்பர். ஆஹா, நல்லா இருக்கு அந்த குட்டி. இதெல்லாம் வாங்கியிருக்கா இறக்கலையா என்னன்னு தெரியல. வடகரை ஆள் இல்லையா அண்ணா? வடகரை நம்ம சந்திக்கல இன்ன வரைக்கும். வடகரை யாரும் கேட்கல. வடகரைன்னா என்ன மாவட்டம் வரும் அது? ரத்னகுமார், கரூர் டிஸ்ட்ரிக்ட், புகழூர். விலையெல்லாம் எவ்வளோ இருக்கும்? ஒவ்வொரு குட்டியும் அந்தந்த நேரத்து விலை தான். விலை அண்ணா வாங்க. அந்தந்த நேரத்துக்கு தான் விலை இருக்குங்க. பக்ரீத்துக்கு ஒரு விலை இருக்கும், பக்ரீத்து முடிஞ்சதுக்கப்புறம் விலை இருக்கும், சின்ன குட்டி ஒரு விலை இருக்கும். விலையெல்லாம் நம்ம துல்லியமாக சொல்ல முடியாது. இதெல்லாம் பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்த்து கொண்டு வந்த குட்டிகள். இது கொம்பு உருவாத குட்டி, பல்லு போட்ட குட்டி, நல்ல அருமையாக ஜோடியாக இருக்குது. நல்லா வளர்த்துருக்காங்க. கொம்பை உருவி பிரமாதமாக இருக்கு. என்ன விலை சொல்கிறாங்கன்னு தெரியலையே. அச்சனூர், வாவா நகரம், வடகரை அந்த ஏரியா யாராட்டு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். தற்சமயம் யாரையும் நான் பார்க்கல.
ஆயண்ணா அண்ணா புதுக்கோட்டை வியாபாரி பாருங்க, பாத்துறேன் அவரை. நான் இன்னும் பார்க்கல புதுக்கோட்டை வியாபாரியை. பார்த்தேன்னா உங்களுக்கு கண்டிப்பா நம்பர் தரேன். அண்ணா வாங்க, அண்ணா வாங்க. புதுக்கோட்டை வியாபாரி. ஹலோ புதுக்கோட்டை வியாபாரி, இங்க வாங்க. எப்பா புதுக்கோட்டை வியாபாரியை கேட்டீங்கல்ல, புதுக்கோட்டை வியாபாரி இவர் தான். அண்ணா கொஞ்சம் நம்பர் சொல்லிடுறேன். 63 69 42 74 70. புதுக்கோட்டை வியாபாரி நம்பர் கொடுத்துட்டேன், நோட் பண்ணிக்கோங்க. வந்து உங்களுக்கு தனியா நம்பர் போட்டுருந்தேன். இது லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு, வேணா சொல்லுங்க. எந்த ஊர் வியாபாரிண்ணே?
நம்ம சங்கரன்கோவில் வியாபாரி.
சங்கரன்கோவில் வியாபாரி.
சங்கரன்கோவில் பக்கத்தில் வளராமரன் ஊர் நம்ம ஊர்.
சரி, எல்லாமே பக்ரீத் குட்டிகள் தானா நீங்க வச்சிருக்கிற போறோம்?
நம்ம எல்லாமே நம்ம வளர்க்குறது எல்லாமே பக்ரீத் குட்டி தான் வளர்ப்போம்.
சரிண்ணா சரிண்ணா. எத்தனை குட்டிகள் கிடக்கு இன்னைக்கு? எங்க எவ்வளவு குட்டி கொண்டு வந்திருக்கீங்க?
இங்கே 10 குட்டி கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி ஒரு சாம்பிள் பார்க்கணுன்னு வியாபாரிகிட்ட கொடுத்தோம். இது வரைக்கும் எங்களுக்கு வந்துக்கிட்டு பெரிய லாபம் ஒன்றும் இல்லை.
சரி
அதனால் நாங்களே வந்துக்கிட்டு சந்தைக்கு கொஞ்சம் கொண்டு வரணும்னு பார்த்தோம், ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம்.
சரி சரி. இது என்ன விலை சொல்றீங்க?
ஒரு
இது ஒரு குட்டி என்ன விலை சொல்றீங்க? இது என்ன இடம் இருக்கும்?
நாங்கள் வந்துக்கிட்டு நாங்கள் கை வளர்ப்பாக வளர்த்ததானே 55,000 ரூபா சொல்லலாம்ண்ணே.
இது எவ்வளவு சொல்றீங்க? இது 35? 55. ஒரு குட்டி, ஒரு குட்டி 55.
ஆமாம், இட மதிப்பு உங்களுக்கு 70 அளவுக்கு குறைஞ்சி அப்படின்னா நாங்கள் வந்துக்கிட்டு துட்டை வாபஸ் வாங்கிடுவோம்.
இட மதிப்பு எனக்கு என்ன இருக்கும்? உயிரெடை.
ஆமாம், உயிர் எடைக்கு 70 அளவுக்கு குறைஞ்சுன்னா நாங்கள் துட்டை வாபஸ் வாங்கிடுவோம்.
சரி, Okay okay. சரி, தேவைன்னா பக்ரீத்துக்கு இந்த குட்டிகள் தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆமாம்,
நம்பர் சொல்லுங்கண்ணே.
90 95 40 38 38.
90 95 40 38 38.
ஆமாம், நம்ம வந்து நேரடியாகவும் விற்பனை பண்ணுறோம்.
எந்த மாவட்டம், எந்த ஊர்?
நம்ம தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தாலுகா வல்லராமபுரம்.
ஆ ஆ ஓகே.
ஆமாம், ஏற்கனவே பாய் மாமா ஏற்கனவே அதிகம் பேர் வராங்க வைக்காங்க.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க அண்ணா. சரி,
வந்து நாங்கள் ஒரு வாரத்துக்கு மிந்தி எடுத்துக்கிட்டோம் வச்சுக்கிட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம், வரட்டும், யார் வந்தாலும் நம்ம கொடுக்கறோம்.
Okay okay. இது லைவ்ல போயிட்டு சரியா, நான் பிறகு வந்து முடிச்சுட்டு வரேன். வா சைஸோ நல்லா இருக்கு. புதுக்கோட்டை வியாபாரி நம்பர் கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சா?
என்ன நம்மளை விடமாட்டுக்காங்க. அந்த சைடு போயிடும்.
எனக்கு இன்னொரு 3 4 ஓட்டுறா, இன்னொரு 4 இந்த மாதிரி அடியா.
SS Vel Chennai, thanks அண்ணா, நன்றி நன்றி. சென்னையில இருந்து கூப்பிட்டவங்களுக்கு நன்றி. எல்லாமே பக்ரீத் குட்டிகள். பக்ரீத்தை கணக்கு பண்ணி நிறைய குட்டிகள் கொண்டு வந்திருக்காங்க. ப்ரோ அறந்தாங்கி விக்னேஷ், அறந்தாங்கி விக்னேஷ் நன்றி. மெசேஜ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த லைவை முடிச்சுட்டு வரேன். ஆனால் வாங்க வாங்க வாங்க. நல்ல கொம்பு குட்டிகள், பக்ரீத் குட்டிகள்.
ஆமாம்,
மன்னார்குடி திருவாரூர் வியாபாரி யாரும் இருப்பாங்களான்னா கேட்டு சொல்கிறேன். விருதுநகர் எந்த ஊர் வியாபாரிண்ணே?
இது நம்ம பாம்பு கோயில் சந்தை.
பாம்பு கோயில் சந்தை வியாபாரி. பக்ரீத் குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இருக்கும்ண்ணே?
இது ஒரு வருஷம் குட்டி கரெக்டா?
ஒரு வருஷ குட்டிண்ணே.
ஆமாம், ஒரு வருஷம்.
சரி, இதெல்லாம் ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
ஜோடி 44 ரூபா சொல்லுதோம்.
சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், 39 வரை கேள்வி.
விலையை அனுசரித்து வந்தால் கொடுக்கலாம். 39 வரைக்கும் கேட்டாச்சு.
ஆமாம்,
எத்தனை குட்டிகள் கிடக்கு இங்கே? எத்தனை குட்டிகள் கிடக்கு? வீட்டில் எவ்வளோ கிடக்கு?
அங்கே ஒரு 160 குட்டி கிடக்கு.
ஓகே. ஆ ஆ
இதில் ஒரு 16 வந்திருக்கு.
16 வந்துருக்கு. ஓகே சரி, இந்த லைவை முடிச்சுட்டு வரேன்.
ஆமாம். ஆ ஆ சரி ரைட்டு.
லைவ்ல போயிட்டு என்ன வளர்ப்பு குட்டிகள் விலை கேளுங்க, கேட்டுருவோம். வா தம்பி, இது பூராமே வளர்ப்பு குட்டிகள் தாங்க. எல்லாமே ஜோடி வந்து 12, 13, 14 அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். ஓ இந்த சைடு போயிருமா?
இது பூராமே வளர்ப்பு குட்டிகள் தான். ஆமா ஆமா, லைவ் ஓடுதுனே. எல்லாமே வளர்ப்பு குட்டிகள் தான். கொம்பு உருவாத குட்டிகள்லாம் இருக்கு.
நம்ம ஊட்டி நல்ல ஊட்டி, நம்ம ஊட்டியே காட்டுங்க.
பால்குடி குட்டி விலை, பால்குடி குட்டிலாம் அந்தந்த நேரத்துக்கு தாங்க விலை கேட்க முடியும். ஒரு நேரம் 500 ரூபா கூட இருக்கும், ஒரு நேரம் விலை கம்மியா இருக்கும். பால்குடி குட்டிலாம் அந்த இது நம்ம குட்டியா?
நம்ம ஊட்டி தான்.
சரி, இதெல்லாம் என்ன விலை என்ன கிடக்கு ஜோடி?
இதெல்லாம் ஜோடி 25 ரூபான்னா கொடுக்கலாம்.
ஜோடி 25 ரூபாய். கொடுக்குற விலையா சொல்ற விலையா?
சொல்ற விலை 25 ரூபா சொல்றோம்.
விலை கொஞ்சம் பக்கத்துல வந்தா கொடுத்துடலாம்.
23 ரூபா, 2000 கம்மியா கொடுத்துடலாம். ஆமா,
இது அப்படியே கொஞ்சம் பக்ரீத்து கூட நம்ம பயன்படுத்திக்கலாம்.
அழகா பயன்படுத்தலாம். இதை குட்டி கொம்பு வந்துருச்சுல.
ஜோடியா வாங்கிட்டு போயிடலாம்.
ஜோடி வாங்கி.
சூப்பர். லைவ் முடிச்சுட்டு வரேன். பால்குடி குட்டி ஒரு 1500ல இருந்து நம்ம வாங்கலாம், 2000த்துல வாங்கலாம். ரொம்ப டிமாண்டா இருந்துச்சுன்னா குட்டி கொஞ்சம் விலை கூடிரும். பக்ரீத்தை கணக்கு பண்ணி விற்கிறவங்க மொத்தமா கொண்டு இறக்கிருந்தாங்க. அது சில நேரத்துல என்ன ஆகும்னா விலை இல்லாம போயிடும். எல்லாரும் ஒரே நேரத்துல கொண்டு வந்துருவாங்க. இது பூரா முகூர்த்தத்துக்கு ஆடு 2 வாரமா நல்ல டிமாண்டா இருந்துச்சு. இன்னைக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. இசக்கி முத்து ஹாய் வச்சுக்கிட்டு இருக்காங்களே. ஓ, இந்த குட்டியா? நெல்லூர் ஜிடுபி போட்டோக்கோ தேனே வாலே கிரிக்கெட் சாலோங்கா. என்னது ஹாய் அண்ணா?
எனக்கு ஒரு ஆள் கமெண்ட் போட்டிருக்கு, போட்டோக்கோ தீனே வாலி கிரிக்கெட் சாலுங்கா. 3 மாத குட்டி விலை கேளுங்க. 3 மாத குட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா ஜோடி வந்து 12 ரூபா அந்த ரேட்டுக்கு இப்ப போயிட்டுங்க. விலை கூட்டிட்டு வெளியூர் நிறைய பேர் வந்து வாங்குறதுனால 12 ரூபா 13 ரூபா. அதாவது 3 மாத குட்டி மாதிரி இருக்காது, அது உங்க கணக்கு ஒரு 4 மாத குட்டிகள் மாதிரி இருக்கும். லைவ்ல அவ்வளோ குட்டிகளையும் காமிச்சாச்சு. இன்னும் உங்களுக்கு தனியா விலை கேட்டு நான் உங்களுக்கு போடுறேன். இசைக்கு முத்து இத்துடன் நான் லைவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.